கேப்டன் என அவரது ரசிகர்களாலும் தொண்டர்களாலும் அன்போடு அழைக்கப்பட்ட திரு Vijayakanth அவர்கள் மறைவெய்திய செய்தி மிகவும் அதிர்ச்சி அளிப்பதாக இருந்தது. கடந்த சில ஆண்டுகளாக அவர் உடல் நலம் குன்றி தொடர் சிகிச்சையில் இருந்தார். எனினும் அவர் இப்படி திடுமென மரணம் எய்தி விடுவார் என்று யாரும் எதிர்பார்க்கவில்லை. தமிழ்நாட்டு அரசியலிலே ஒரு மாற்று சக்தியாக எழுந்தவர் திரு Vijayakanth அவர்கள். தமிழ் தேசிய உணர்வு மிகவும் அதிகமாக கொண்டவர். ஈழ தமிழர் விடுதலை போராட்டத்திற்கு தனது ஆதரவை தொடர்ந்து வழங்கி வந்தவர். தனது மகனுக்கே பிரபாகரன் என பெயர் சூட்டி திரு பிரபாகரன் அவர்கள் மீதான தனது அன்பை வெளிப்படுத்தியவர். தமிழ்நாட்டு அரசியலிலும் கூட எளிய மக்களின் சார்பாகவே அவர் குரல் ஒலித்தது. அவர் சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்ட நேரத்தில் நானும் அவரோடு இணைந்து பணியாற்றும் வாய்ப்பை பெற்றேன். அருகருகே எங்களது இருக்கைகள் இருக்கும். அப்போது பல செய்திகளை என்னோடு எந்த ஒளிவு மறைவும் இல்லாமல் பகிர்ந்து கொள்வார். இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற உறுப்பினராக இருந்தபோது அவரும் விருத்தாசலம் சட்டமன்ற தொகுதியிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டு சட்டமன்ற உறுப்பினராக இருந்தார். நாங்கள் இருவரும் முன்வரிசையில் அமர்ந்திருப்போம். அருகருகே எங்களுக்கு இருக்கைகள் ஒதுக்கப்பட்டிருந்தன. அப்போது பல அரசியல் விஷயங்களை என்னோடு அவர் பகிர்ந்து கொண்டிருக்கிறார். தலைவர் கலைஞர் மீது அவருக்கு மாறாத அன்பு இருந்தது. ரெண்டாயிரத்தி பதினொன்னாம் ஆண்டு அவர் திமுக கூட்டணியில் இணைவதற்குத்தான் விருப்பத்தோடு இருந்தார். ஆனால் அது நடைபெறவில்லை. அவ்வாறு நடைபெற்றிருந்தால் அவருடைய அரசியல் பாதை மட்டுமல்ல, தமிழ்நாட்டுடைய அரசியல் பாதையும் வேறாக சென்றிருக்கும். அது நடக்காமல் போய்விட்டது. மக்கள் நல கூட்டணி அமைத்து ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு அவரோடு இணைந்து விடுதலை சிறுத்தைகள், இடதுசாரிகள், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் எல்லோரும் இணைந்து அவரோடு பயணித்தோம். அந்த நேரத்தில் அவர் இன்னும் நெருக்கமாக பழகுவதற்கு வாய்ப்பு கிடைத்தது. என்றென்றைக்கும் அவருடைய அரசியல் என்பது தமிழ்நாட்டிலே எளிய மக்களை சார்ந்ததாகவே இருந்தது. அவருக்காக அவர் பேசுவதுதான் தன்னுடைய கடமை என்று என்றும் கருதினார். அத்தகைய ஒரு நல்ல பண்பாளர், பலருக்கு தனிப்பட்ட முறையிலும் உதவி செய்த ஒரு கருணை உள்ளம் கொண்டவர். அவருடைய திரையுலக வாழ்வாக இருந்தாலும் சரி, அரசியல் வாழ்வாக இருந்தாலும் சரி, அவரை யாருமே குறை சொல்ல மாட்டார்கள். அத்தகைய ஒரு பண்பு கொண்ட ஒரு தலைவரை இன்றைக்கு நாம் இழந்திருக்கிறோம். திரு Vijayakanth அவர்களுக்கு என்னுடைய அஞ்சலியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.